சண்டே மார்னிங் மற்ற சண்டே மாதிரி 10 மணி திண்ணி தூங்குறது அந்த மாதிரியெல்லாம் இல்லைங்க. இந்த சண்டே காலையில் நேரமாக எழுந்து சமையல் வேலையெல்லாம் முடிச்சாச்சு. ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா லெமன் ரைஸ். ஏன்னா Sanshe-க்கு இன்னைக்கு வந்து ஹிந்தி எக்ஸாமுங்க. காலையில் ஒரு எக்ஸாம், மதியம் ஒரு எக்ஸாம். அதனால் மதிய சாப்பாட்டுக்காக லெமன் ரைஸ் வந்து செஞ்சு எடுத்துக்கிட்டோம். நான், குட்டி பாப்பா, சன்சி 3 பேரும் கிளம்பிட்டோம். ஈரோட்டில் செங்குந்தர் உமன் ஸ்கூலில் எக்ஸாம் சென்டர் வந்து போட்டிருந்தாங்க. உள்ளே போகவே முடியலைங்க, அந்தளவுக்கு சரியான கூட்டம். அந்த கூட்டத்திலேயே அடிச்சு பிடிச்சி அப்படியே நாங்கள் எப்படியோ உள்ளே வந்துட்டோம். வண்டியெல்லாம் வெளியவே நிறுத்திட்டோம். இவ்வளோ பேரண்ட்ஸ் தங்களோட குழந்தைங்களுக்காக எக்ஸ்ட்ரா ஒரு லாங்குவேஜ் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிறதுக்காக கிளாஸ்க்கு டெய்லியும் கொண்டு போய் விட்டு கூட்டிகிட்டு வந்து எக்ஸாமுக்கு கூட்டிகிட்டு வர்றது, அங்கேயே வெயிட் பண்ணி கூட்டிகிட்டு போகிறதெல்லாம் பார்த்தா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. Sanshe-யை எக்ஸாமுக்கு தாட்டி விட்டுட்டு நானும் சுகஸ்தியும் போய் மதியம் ஆஃப்டர்நூன் ஷோக்கு ஒரு ஃபிலிம் டிக்கெட் வந்து எடுத்துட்டோம். எடுத்துட்டு அப்படியே காலையில் வந்து பார்த்தீங்கன்னா டிமார்ட் வந்து வந்தாச்சு. ஸ்கூல்லையே உட்காந்து வெயிட் பண்ணுறனாலும் பண்ணலாம், ஆனாலும் இருந்தாலும் ரெண்டு பேர்த்துக்கும் போர் அடிக்கும். அதனால் காலையில் டிமார்ட், மதியம் படத்துக்கு போகலாம் அப்படின்னு வீட்லேயே பிளான் பண்ணி தான் கிளம்பணும். காலையில் ஃபுல்லாக டிமார்ட்டில் ஷாப்பிங் வந்து முடிச்சுட்டு மதியம் Sanshe-யை வந்து பார்த்துட்டு அவளுக்கு சாப்பாடு வந்து கொடுத்துட்டு மதிய எக்ஸாமுக்கு தாட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் படத்துக்கு வந்து போயிட்டோம். குட்டீஸ் கூட என்ஜாயும் பண்ணணும், அதே வயசில் சேஃப்டியாகவும் இருக்கணும் அப்படிங்கும் பொழுது டிமார்ட் படத்துக்கு போகிறது வந்து சேஃப்டியாக தான் இருந்தது. என்ன படத்துக்கு வந்தோம்? கூலி படத்துக்கு தாங்க வந்தோம். நிறைய பேர் படம் நல்லா இல்லை அப்படி இப்படின்னு நெகட்டிவ் ரிவ்யூஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க. அந்த அளவுக்கெல்லாம் சொல்ல முடியாதுங்க, நல்லா தான் இருந்தது. ஒரு 70 வயசு ஸ்டாரால் இதுக்கு மேலே என்னங்க கொடுக்க முடியும்? படம் விறுவிறுப்பாக நல்லா தான் இருந்தது. ஒரு முறை பார்க்கலாம். ஆனால் என்ன, தேட்டர் தான் ரொம்ப காலியாக இருந்தது. நமக்கு எங்கே போய் உட்காரணுமோ அங்கே போய் உட்காந்து நல்லா ஜாலியாக படம் பார்க்கலாம்.